வணக்கம், என் பெயர் பபிதா. நான் Trichy மாநகர இணை செயலாளராக இருக்கேன். 2 நாட்களுக்கு முன்பாக சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பொண்ணுக்கு வந்துட்டு பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்காங்க. கிறிஸ்துமஸ் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வந்த ஒரு பொண்ணுக்கு ஈவினிங் அப்போ அவங்களுக்கு வந்துட்டு நிறைய பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்காங்க. அதுல கல்லூரி மாணவர் இல்லாம, கல்லூரி சம்பந்தப்பட்ட ஆள் இல்லாம வெளியாட்கள் வந்து ஒருத்தர் வந்திருக்காங்க. திமுக ஆளா கூட இருக்கலாம்னு சொல்றாங்க. அப்படி நடந்திருக்கு. ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்றாங்க. ஆனா பெண்களை மட்டும் வெறும் உடலா மட்டுமே இன்ன வரையுமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப தமிழக அரசு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. தமிழக சட்டமே தூங்கிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. பெண்களுக்கான பாதுகாப்பு எங்கேயுமே இல்லை. அதை பத்தி சந்தோஷம்.
அனைவருக்கும் வணக்கம். அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் தேசிய மாணவர் அமைப்பு சார்பாக இங்கே திருச்சிராப்பள்ளியில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கண்டிச்சும் திமுக அரசை கண்டிச்சும் மாபெரும் கருப்பு துணிகளை கண்கள் அணிந்து அமைதியான வழியில ஒரு விதமான ஆர்ப்பாட்டம் செஞ்சுட்டு இருக்கோம். இது எதனால் அப்படின்னா, நேற்றைய முந்தைய தினம் அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த பாலியல் தொந்தரவு கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மாணவர் கிடையாது, வெளியில இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நபர். இதுல இன்னும் குறிப்பா சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, அவர் ஒரு திமுகவினுடைய இளைஞர் அணி செயலாளர். அங்க அந்த பகுதியுடைய இளைஞர் அணியில் இருக்கக்கூடிய துணை அமைப்பாளராக இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து பல்கலைக்கழகத்துல வந்து ஒரு மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்காரு. இந்த தொந்தரவை ஒட்டி அந்த பெண்மணி போய் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா புகார் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த புகாரை அலட்சியமா எடுத்து அந்த அரசு அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த நபர் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாத நிலைமையில ரெண்டு நபர்ல ஒருத்தர் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னொரு நபர் யாரு அப்படின்னு தெரியல. அந்த ஒரு நபர் ஞானசேகரன்றவர் ஒரு திமுகவுடைய பொறுப்பாளர் கூட. இரவு நேரத்துல பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு திமுகவுடைய பொறுப்பாளருக்கு என்ன வேலை? ஒரு எம்எல்ஏ வந்து அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தோட சிண்டிகேட், திமுகவுடைய எம்எல்ஏ சிண்டிகேட் அப்படின்ற வாசி தான் அங்க திமுக கூடிய ஆட்டம் வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கா, இந்த மாதிரி அக்கிரமங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. அரசு அதிகாரிகள் கூட அரசாங்கத்துக்கு வேலை செய்யறாங்களா இல்ல திமுகவினுடைய ஸ்டாலினுடைய குடும்பத்துக்கு வேலை செய்யறாங்களா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சந்தேக கேள்வியா இங்க இருக்கு. மாணவர்களுடைய பாதுகாப்பு குறிப்பா அந்த திராவிட மாடல் அரசு வந்ததுக்கு அப்புறம் சுத்தமாகவே தமிழகத்துல கிடையாது அப்படின்றதுக்கு இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை நம்ம பட்டியலிட்டுட்டே போலாம். மாணவர்கள் தினம் தினம் இது மாதிரி திமுக அரசுடைய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், ஒரு சில ஆட்களாக இருக்கட்டும், அவர்களால் வதைக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் வன்மையாக கண்டிக்கிறது. அது மட்டும் கிடையாது, இன்னும் வந்து அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தில் கூடிய அக்கா கனிமொழியா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கட்டும், செழியன், இவங்க யாருமே இன்னும் இதை பத்தி எந்த விதமான கருத்துக்களுமே தெரிவிக்கல. உயர்கல்வித்துறை அமைச்சர் செழியன் சொல்லியிருக்காரு, தனிப்பட்ட ஒரு மாணவருடைய பிரச்சனையை எப்படி நீங்க அரசியலாக்கலாம் அப்படின்னு கேட்கிறார்.
அப்போ தனிப்பட்ட மாணவினா நீங்க ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கவே தகுதியற்றவர். ஏன்னா ஒரு மாணவியோட பிரச்சனையை நீங்க எடுத்து பேசலைன்னா நீங்களாம் எதுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கீங்க? அதனால உடனடியாக அவர் பதவி விலகணும். ஆகவே திமுக அரசை முக்கியமாக
பாரத திருநாடே.